கம்பம் உழவர் சந்தையை திடீர் ஆய்வு செய்த வேளாண்மை மற்றும் வணிகம் மாவட்ட துணை இயக்குனர். தேனி மாவட்டம் கம்பத்தில் அமைந்துள்ள உழவர் சந்தை மிகவும் முக்கியமான உழவர் சந்தையாகும். கம்பம் நகராட்சியானது தமிழக கேரள எல்லையில் அமைந்துள்ளதால் கம்பம் உழவர் சந்தைக்கு அதிகப்படியான கேரளா மக்களும் வந்து செல்கின்றனர். உழவர் சந்தையில் உள்ள கழிப்பிட குறைபாடு, விலைவாசி மாற்றம் போன்ற பிரச்சனைகள் குறித்து மக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்திருந்த நிலையில் புகாரின் அடிப்படையில் இந்த ஆய்வு நடைபெற்றது. இந்த ஆய்வு வேளாண்மை மற்றும் வணிகம் தேனி மாவட்ட துணை இயக்குனர் மெர்சி பிரபாகரன் அவர்கள் தலைமையில் திடீர் ஆய்வு நடைபெற்றது. இந்த ஆய்வின் போது பொதுமக்கள் புகார் அளித்திருந்த இடங்களை ஆய்வு செய்து, மேலும் உழவர் சந்தையில் கடை வைத்திருக்கும் விவசாயிகளிடம் சென்று அவர்களின் நிறை குறைகளையும் விலை மாற்றத்தை பற்றியும் விசாரணை செய்தார். இதனையடுத்து பொதுமக்கள் கோரிக்கை அனைத்தும் சரி செய்யப்படும் என்றும் கழிப்பிட பிரச்சினை விரைவில் சரி செய்யப்படும் எனவும் தெரிவித்து சென்றார். இந்த திடீர் ஆய்வின் போது மாவட்டம் மற்றும் கம்பம் உழவர் சந்தை அதிகாரிகள், பணியாளர்கள் உடனிருந்தனர்.